நடிகர் Nethran திடீர் இறப்பு. மகள் நடிகை Abhinaya கடைசியாக தன்னுடைய தந்தை குறித்து சொன்ன உருக வைக்கிற வார்த்தை. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சீரியல் நடிகர் யுவராஜ் Nethran பார்த்தீங்க அப்படின்னா நேற்று காலமானார். இந்த தகவல்கள் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் இறக்குறதுக்கு முன்னாடி அவர் பற்றி அவருடைய மகள் நடிகை Abhinaya பேசின பேட்டி பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஆக்சுவலாக இவர் Vijay TV, Zee Tamil, Sun TV இந்த மாதிரியா பல சேனல்களில் சீரியல்களில் நடித்திருக்கிறாரு. நடிகர் Nethran பார்த்தீங்கன்னா சில மாதங்களாகவே புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்றுட்டு வந்த நிலையில் நேற்று அவர் உயிரிழந்திருக்கிறாரு. அவருக்கு பல பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. நேத்ரனோட மனைவி தீபா பார்த்தீங்கன்னா சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிங்கப்பெண்ணை உட்பட பல சீரியல்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. Nethran அண்ட் தீபா தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அதில் மூத்த மகள் Abhinaya நேத்ரனோட பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா Abhinaya பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிரபலமானாங்க. அதே போல் ரீசெண்டாக நடந்து முடிந்த கனா காணும் காலங்கள் அப்படிங்கிற சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கேரக்டரில் Abhinaya நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாக்கள்லையுமே ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய அப்பா ஐசியூவில் இருக்கிறதா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க Abhinaya. அதில் தன்னுடைய அப்பாவுக்கு கேன்சர் பாசிட்டிவ் அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு. அவருக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணப்பட்டிருக்குது. இருந்தும் அவர் ஐசியூவில் தான் இருக்கிறாரு. சில நாட்களாகவே உடல்நிலை மோசமாக இருக்குது. இதை சோஷியல் மீடியாக்களில் பதிவிடுறதா வேண்டாமான்னு எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. என்னுடைய சிந்தனையை புறம் தள்ளிட்டு இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். என்னுடைய அப்பா குணமாகிறதுக்கு எல்லாருமே வேண்டிக்கோங்க, உங்களுடைய வேண்டுதல்களுக்காகத்தான் நான் இந்த வீடியோவையே பதிவிடுறேன் அப்படிங்கிற மாதிரி உருக்கமாக அதில் பேசியிருந்தாங்க. இந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறமா அதிகமான ரசிகர்கள் அவருடைய குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் இந்த நேரத்தில் கூட வீடியோ வெளியிடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி விமர்சித்துட்டும் வந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே கண்டுக்காத Abhinaya தங்களுக்கு ஆறுதல் சொன்னவர்களினுடைய அன்பை அண்ட் அதே போல் தங்களை புரிஞ்சுக்கிட்டதாக அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க போஸ்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சில மாதங்கள் கழித்து பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ அப்பா ஐசியூவில் இருக்கிறாரு, புற்றுநோய் பாதிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் போஸ்ட் போட்டதும் சிலர் விமர்சித்தாங்க. அது எனக்கு மனவேதனை கொடுத்துச்சு. ஆனால் என்னுடைய அப்பா மீண்டு வந்துட்டாரு. இப்போ அவர் மெல்ல மெல்ல பழைய நிலைமைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு முக்கிய துணையாக இருக்கிறது எங்களுடைய அப்பா தான். எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களுக்கு தைரியம் கொடுப்பாரு. அவருக்கு புற்றுநோய் அப்படின்னு ரிசல்ட் வந்ததும் நாங்கள் எல்லாருமே உடஞ்சி போயிட்டோம். ஆனால் அதை அவர் பெரிய விஷயமா எடுத்துக்கல. எல்லாமே மாறும் அப்படிங்கிற மாதிரி தைரியம் கொடுத்தாரு. அப்பா இன்னும் சீக்கிரமாக பழைய நிலைமைக்கு திரும்பினதும் லைவ்ல பேசுவார். அப்போது சோஷியல் மீடியாக்களில் சில கமெண்ட்டுகள் நம்மளை கஷ்டப்படுத்துகிற வகையிலேயே போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் வேதனையோட பார்த்தீங்க அப்படின்னா Abhinaya பேசியிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு Nethran காலமான செய்தியை கேட்டதும் ரசிகர்கள் இந்த குடும்பத்துக்கு இந்த கஷ்ட காலத்தை கடந்து வர்ற தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கடவுள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நடிகர் Nethran அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.